விநாயக பெருமானுக்கு பூஜிக்கப்பட்ட அருகம்புல், அந்த அருகம்புல்லை தலைமாட்டடியிலே கொண்டு வந்து வைத்துக் கொண்டு உறங்கும் பொழுது நிச்சயமாக கெட்ட கனவுகள் என்பது வராது என்பது நான் சொல்லவில்லை, இது வேத வாக்கு. அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எவருடைய மனம் தெளிவாக இருக்கிறதோ அவர்களுக்கு நிச்சயமாக கெட்ட கனவு என்பது வராது. எப்ப தெரியுமா கெட்ட கனவுங்கிறது வரும்? நான், எனது, என்னுடைய குடும்பம், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய சொத்து அப்படின்னு வரும்பொழுதுதான் இந்த சொத்தினை நல்லபடியாக காப்பாற்ற வேண்டும், என் குழந்தை நல்லபடியா வேலை செய்யணும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, துர்சப்பனங்கள் வராமல் இருக்க என்ன வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். சொப்பனம்னு சொன்னா அது கனவு, துர்சப்பனம் சொன்னா கெட்ட கனவுன்னு கேட்கிறார். கெட்ட கனவுகள் வராமல் இருக்க என்ன வழிபாடு செய்ய வேண்டும்னு சொன்னா, முதலில் மனதை செம்மையாக வைத்திருக்க வேண்டும். மனதிலே தெளிவு என்பது இருக்க வேண்டும். எவருடைய மனம் தெளிவாக இருக்கிறதோ அவர்களுக்கு நிச்சயமாக கெட்ட கனவு என்பது வராது. எப்ப தெரியுமா கெட்ட கனவுங்கிறது வரும்? நான், எனது, என்னுடைய குடும்பம், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய சொத்து அப்படின்னு வரும்பொழுதுதான் இந்த சொத்தினை நல்லபடியாக காப்பாற்ற வேண்டும், என் குழந்தை நல்லபடியா வேலை செய்யணும், அவன் அமெரிக்காவுக்கு போயிருக்கான், அவனுக்கு அங்க ஹெச் ஒன் பி கிடைக்கணும், இல்ல அவனுக்கு வந்து அங்க வேலை போயிடக்கூடாது, எல்லாம் லே ஆஃப் ஆயின்னு இருக்கு இப்படிங்கிற மாதிரி சதா கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா? இவர்களுக்குத்தான் இந்த துர்சப்பனம் என்பதே வரும். அதாவது கெட்ட கனவுங்கிறதே வரும். அந்த மாதிரி தான் தனது தன்னுடைய பிள்ளைகள் மட்டும் நன்றாக இருக்கணும்னு நினைக்காம எல்லாமே இந்த உலகத்திலே இறைவனினுடைய அந்த கட்டுப்பாட்டில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இறைவன் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அது அது அவரவருக்குரிய விதிக்கப்பட்ட விதியின்படி நடந்து கொண்டிருக்கிறது என்ற எண்ணத்தோடு மனதை நிர்மலமாக, நிர்மலம் சொன்ன அழுக்கில்லாமல் சுத்தமாக எவர் வைத்துக் கொண்டிருக்கிறாரோ அது அவர்களுக்கு நிச்சயமாக கெட்ட கனவு என்பதே வராது. சார், மனுஷ ஜென்மாவா பிறந்துட்டோம், நீங்க சொல்ற மாதிரிலாம் இருக்கணும்னு சொன்னா முற்றும் துறந்திருக்க வேண்டும். அந்த மாதிரி இல்லையே, நாங்க ஒன்றும் சன்னியாசம் கிடையாது, சன்னியாசம்லாம் வாங்கிக்கலையே, சன்னியாசி கிடையாது, என் பிள்ளைக்கு காலாகாலத்துல கல்யாணம் ஆகணும் தானே, அதை பத்தி நான் கவலைப்பட்டுக்கிட்டு தானே இருப்பேன் அப்படின்னு சொன்னா அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? மனுஷ ஜென்மாதான் நான் இல்லைன்னு சொல்லல, இறைவனை முழுமையாக நம்ப வேண்டும். இறைவனிடத்திலே முழுமையாக சரணாகதி அடைந்து விட வேண்டும். இது போல கெட்ட கனவுகள் வராமல் இருக்க வேண்டும் சொன்னா தூர்வா துஸ்வப்ன நாசினி அப்படின்னு சொல்லி நமக்கு உபனிஷத்தானது வழிகாட்டுகிறது. தூர்வா துஸ்வப்ன நாசினி அப்படின்னு சொல்றா. துஸ்வப்ன அப்படின்னு சொன்னா கெட்ட கனவு. கெட்ட கனவுகள் வராமல் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே வழி தூர்வா யுக்மம் என்கின்ற அருகம்புல் தான். அதுவும் எந்த அருகம்புல்? விநாயக பெருமானுக்கு பூஜிக்கப்பட்ட அருகம்புல். அந்த அருகம்புல்லை தலைமாட்டடியிலே கொண்டு வந்து வைத்துக் கொண்டு உறங்கும் பொழுது நிச்சயமாக கெட்ட கனவுகள் என்பது வராது என்பது நான் சொல்லவில்லை, இது வேத வாக்கு. அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பிராக்டிக்கலாவோட செக் பண்ணி பார்க்கலாமே. டெய்லி என்னால நிம்மதியா தூங்கவே முடியல சார், வீட்டுல ஏதாவது தோஷம் இருக்கான்னு தெரியல, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இப்படி இருக்குன்னு சொன்னா, கனவு என்பது ஒரு ஆழ்நிலை உறக்கத்திலே, அதான் ஆழ்நிலை உறக்கம் சொல்றதை விட ஆழ் மனதினுடைய ஒரு வெளிப்பாடுதான்ங்கிறத புரிஞ்சுக்கணும். நமக்கு ஏதோ மனசுக்குள்ள ஒரு அடிமனசுல இருக்கக்கூடிய ஒரு பயம், அதுதான் கனவாக வெளிப்படுகிறது. இந்த மாதிரி எனக்கு அடிக்கடி கனவு வந்துகிட்டே இருக்கு சார் சொன்னா என்ன பண்ணலாம்னு சொன்னா, பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போங்கோ, காலையிலே ஒரு அருகம்புல் கிட்ட வாங்கின்னு போய் கொடுத்துருங்கோ, இந்த அருகம்புல்ல பிள்ளையாருக்கு சாத்திருங்கோன்னு சொல்லுங்கோ, அல்லது ஒரு அர்ச்சனையை கூட பண்ணிட்டு வந்துருங்கோ, சாயங்காலம் நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ராத்திரி மறுபடியும் அந்த கோவிலுக்கே போக வேண்டியது. அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட சொல்லி நட சாத்திரத்துக்கு முன்னாடியே எனக்கு கொஞ்சமா பிள்ளையார் மேல இருந்து ஒரு அருகம்புல் எடுத்து கொடுங்களேன்னு சொல்லி கேட்கணும். விநாயக பெருமான் மேல் சாற்றப்பட்ட ஒரு ரெண்டு அருகம்புல்ல வாங்கிட்டு வந்து தலைமாட்டுல கொண்டு வந்து வச்சுட்டு தூங்கி பாருங்கோ, நிச்சயமாக அந்த கெட்ட கனவுகளுடைய தாக்கம் என்பது குறைந்து கொண்டே வரும். டெய்லி ஒரு மாதிரி வந்துட்டே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுட்டே வரும். இந்த பிராக்டிஸை நீங்க அப்படியே ஒரு பட்சத்துக்கு பண்ணாலே போதும். ஒரு பட்சம் சொன்னா ஒரு பதினஞ்சு நாள், டெய்லி ஒரு பதினஞ்சு நாள் தொடர்ந்து வச்சுட்டு வந்து பாருங்க. கடைசி பதினஞ்சாவது நாள் முடியும் போது நிச்சயமாக நமக்கு கனவு என்பதே வராது. அந்த கெட்ட கனவு என்பதே கண்டிப்பாக வராது. இதனைத்தான் வேதம் எப்படி சொல்றதுன்னா தூர்வா துஸ்வப்ன நாசினி அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த விநாயக பெருமானுக்கு பூஜிக்கப்பட்ட அந்த அருகம்பில்லிற்கே அத்தனை மகத்துவம் இருக்கும் பொழுது, நாம் விநாயக பெருமானையே நேரடியாக வணங்கும் பொழுது, விநாயக பெருமானிடத்திலே சரணடையும் பொழுது நிச்சயமாக நமக்கு கெட்ட கனவு என்பதே வராது. எல்லாவற்றையும் விட நாம் முன்னாடியே சொன்ன மாதிரி மனதினை செம்மையாக வைத்திருக்க வேண்டும். எல்லோரும் இன்புற்றிருக்க வேறெதுவும் யாமறியேன் பராபரமே என்கின்ற அந்த மந்திரத்தை தாரக மந்திரமாக கொண்டிருந்தால் எல்லாருமே இந்த லோகத்துல சந்தோஷமா இருக்கணும். நான் மட்டும்தான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்காம, என்னுடைய குடும்பம் மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்காம, எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை எவர் ஒருவர் கொண்டிருக்கிறாரோ நிச்சயமாக அவர்களுக்கு கெட்ட கனவு என்பதே வராது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.